பெங்களூரு பண்ணை வீட்டில் நடந்த மது விருந்தில் நடிகைகள் உட்பட எண்பத்தி ஆறு பேர் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியாகி இருக்கிறது. பெங்களூரு புறநகர் உள்ள பகுதியில் பண்ணை வீட்டில் கடந்த பத்தொன்பதாம் தேதி மது விருந்தில் போலீசார் அதிரடியாக நுழைந்து சோதனை செஞ்சிருக்காங்க. அப்போ அங்க மது விருந்து அப்படிங்கிற பெயர்ல போதைப் பொருளும் பயன்படுத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் தெலுங்கு நடிகர் நடிகைகள், மாடல் நடிகைகள், ஐடி நிறுவன ஆண் பெண் ஊழியர்கள் அப்படின்னு நிறைய பேர் சேர்ந்த கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் இந்த போதை விருந்துல பங்கேற்றது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பா இதுவரை ஐந்து பேர் அதிகாரப்பூர்வமாக கைது செய்யப்பட்டிருந்தாலும் இன்னும் பலரிடமும் இது குறிப்பாக இது குறித்த விசாரணை நடந்துகிட்டு வருது. ஹைதராபாத்தைச் சேர்ந்த தொழிலதிபரான வாசு அப்படிங்கிறவர் தன்னுடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த ஒரு rheva party அப்படிங்கிற விருந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்ததும் இதுல தெலுங்கு திரைத்துறையினர் பல பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தெலுங்கு நடிகை ஹேமா போதை விருந்தில் பங்கேற்றதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனாலும் இந்த ஒரு தகவலுக்கு பிரபல தெலுங்கு நடிகை ஹேமா மறுப்பு தெரிவித்திருக்காங்க. இது தொடர்பா ஹேமா மறுப்பு தெரிவித்து பதிவிட்ட வீடியோவும் வைரலாகி வருது. அந்த வீடியோவில் இருப்பது தான் இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்க நடிகை ஹேமா அதுக்கு மறுப்பு தெரிவித்ததோட இன்னொரு வீடியோல பெங்களூர்ல இந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவம் நடக்கும்போது நான் இல்லை அங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. தற்போது ஹைதராபாத்தில் இருப்பதாகவும் தன்னை பற்றி வெளியே வெளிவரக்கூடிய இது அத்தனை செய்திகளையும் வதந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. rheva party என்ற பெயரில் பெங்களூருவில் ஐடி நிறுவன ஊழியர்கள் மற்றும் நடிகர் நடிகைகள், குறிப்பாக திரைப்பட நடன மாஸ்டர் ஜானி மாஸ்டர் என்கிற ஜானி மாஸ்டர் மற்றும் நடிகை ஹேமா உள்ளிட்ட பல பேரும் இந்த பார்ட்டியில கலந்துகிட்டதை போலீசார் உறுதி செய்து இவர்களை மீது வழக்கு பதிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இதை தவிர ஐந்து பேர் இந்த வழக்கு விவகாரமாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மற்றொரு தெலுங்கு நடிகை ஆஷா ராயும் இந்த ஒரு விவகாரத்தில் சம்பந்தப்பட்டதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து இதைக்கும் மறுப்பு தெரிவித்து நடிகை ஆஷா ராயும் வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் ஹேமா சொன்னது போலவே ஆஷா ராய் சொன்னது என்ன என்றால், இந்த ஒரு பண்ணை வீட்டில் நான் இந்த சம்பவம் நடந்த போது இருந்தது என்னவோ உண்மைதான். இந்த நிகழ்ச்சியில நான் பங்கேற்றிருந்தேன். ஆனா இந்த போதை விருந்து இங்க rheva party என்கிற பெயரில் கிட்டத்தட்ட எல்லாரையும் மதிமயக்கக்கூடிய போதை கலக்கப்பட்டு இந்த விருந்து அளிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தா நான் இந்த பங் நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்க மாட்டேன். நடிகை ஹேமா இது குறித்து வெளியிட்ட தகவலில் இந்த ஒரு சம்பவத்துக்கும் தனக்கும் தொடர்பு இல்லை, இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதும் அது தொடர்பாக வெளியான புகைப்படங்கள் வீடியோக்களில் இருப்பதும் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆனால் அதே சமயத்தில் ஆஷா ராய் குறிப்பிட்டபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது என்னவோ உண்மைதான், ஆனால் அங்கு நடந்தது போதை விருந்து என்பது எனக்கு தெரியாது அப்படின்னு முன்னுக்கு பின் ஹேமாவும் ஆஷா ராயும் சொன்ன இந்த தகவல்கள் முரணாக இருக்கின்றன. ஒவ்வொரு தகவலும் இன்னொருத்தர் சொல்ற தகவலோட பொருந்தி போகலை என்பதால் இவர்கள் ரெண்டு பேரும் பேசுவது குறித்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி மௌனம் காத்து வருகிறது. தெலுங்கு திரைத்துறையில் இவர்களை தவிர பல பேரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அவர்களை விட்டுவிட்டு இவங்களை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேர் இவர்களுக்கு ஆதரவாகவும் பேசி வராங்க. அதே சமயத்துல இந்த மதுவிருந்தில் நடிகை ஹேமா பங்கேற்றிருந்ததை பெங்களூரு போலீஸ் கமிஷனர் மற்றும் போலீசார் உறுதி செய்ததாகவும் தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. இந்த நடிகைகளுடன் சேர்ந்து மேலும் பல நடிகர்களும் நடிகைகளும் இந்த ஒரு rheva party என்கிற பெயரில் பெங்களூரு பண்ணை வீட்டில் நடத்தப்பட்ட இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிய வருகிறது. நூறுக்கும் மேற்பட்டோர் பயன்படுத்திய போதைப் பொருள் பயன்படுத்திய இந்த ஒரு நிகழ்வில் நூத்தி மூன்று பேர் கிட்டத்தட்ட பிடிக்க பிடிபட்டிருக்கிறார்கள் என்றும், இவர்களில் கைதானவர்கள் ஐந்து பேர் என்றும், அவர்கள் ஐந்து பேர் மீதுதான் முக்கியமான நடவடிக்கைகள் பாயும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிடிபட்ட அனைவருடைய இரத்த மாதிரிகளும் சோதனைக்காக பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அனைவரும் போதை மருந்தை உட்கொண்டார்களா என்பதை கண்டுபிடிப்பதற்காக இவர்களுடைய இரத்த மாதிரி சேகரிக்கப்பட்டு சோதனைக்காக ஆராய்ச்சி கூடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிய தெரிய வந்திருக்கின்றன. இந்த முடிவுகள் சமீபத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இந்த பரிசோதனை முடிவுகள் வெளியாகியிருந்தன. இந்த பரிசோதனை முடிவுகளின்படி போதை விருந்தில் பங்கேற்றவர்களில் எண்பத்தி ஆறு பேர் போதைகளை பயன்படுத்தியது உறுதியாகியிருக்கிறது. தெலுங்கு நடிகைகள் ஹேமா மற்றும் ஆஷா ராய் உட்பட இரண்டு பேரும் போதைப் பொருளை பயன்படுத்தியதும் உறுதியாகியிருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி ஒன்பது ஆண்களும் இருபத்தி ஏழு பெண்களும் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக வெளியாகியிருக்கிறது. இதனால் அவர்களும் கைதாக வாய்ப்புள்ளதாக தெரிகிறது.